நமது முன்னோர்கள் வந்து அடிக்கடி ஒரு அழகான ஒரு வார்த்தை ஒன்று சொல்லுவாங்க, வீடை கட்டிப்பார் கல்யாணத்தை பண்ணிப்பாருன்னு. அது ஒவ்வொருத்தருக்கும் அனுபவப்பட்டவங்களுக்கு தான் அதனுடைய நிலவரம் என்னங்கிறது தெரியும். ஒரு திருமணம் பண்ணுறதா இருக்கட்டும், அது எவ்வளவு பிரச்சனைகள், ஒரு இடத்துல சொல்லி, ரெண்டு இடத்துல சொல்லி, பத்து இடத்துல சொல்லி, பத்து பொண்ணுங்களை பார்த்து அதை அலசி ஆராய்ஞ்சு இவங்களை கூட்டி போய் அவங்கள கூட்டியாந்து அந்த திருமணம் முடிக்கிறதுக்குள்ளே அவங்க படுற பாடு அப்பாப்பாப்பாப்பா, அது அனுபவப்பட்டவங்களுக்கு தான் அது வெளிச்சம். அதுபோலத்தான் ஒரு சராசரி மனிதன் என்பவர் வீடு கட்டுறது என்கிறது அவ்வளவு எளிதான காரியம் அல்ல. ஒரு இடம் பார்க்கணும், இடம் வாங்கின பிறகு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும், அது முடித்த பிறகு அதுக்கான மெட்டீரியல் எங்கெங்கே வாங்கணும், எப்படி டிசைன் பண்ணணும், பெட்ரூம் எப்படி இருக்கணும், கிச்சன் எப்படி இருக்கணும், ஹால் எப்படி இருக்கணும், போர்ட்டிகோ எப்படி இருக்கணும், ஒரு காரோ பைக்கோ நுப்பாட்டுறதுக்கான அந்த இடவசதி எப்படி இருக்கணும், இப்படி ஒவ்வொன்றா பார்த்து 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 அந்த வீடு கட்டி முடிக்கிறதுக்குள்ள அவர் அதை படக்கூடிய வேதனைகள் அவ்வளவு இருக்குது. ஆனால் எல்லாவற்றிற்கும் வீடு கட்டி முடித்த பிறகு அந்த குடி போகிற ஒரு அருமையான தருணம் இருக்குல்ல, அதை யாராலையும் மறுக்க முடியாது. அது அடுத்த தலைமுறை தலைமுறைக்கு அந்த வீடு அவ்வளவு சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். This video sponsor by gen review online dot com. Gen review online one of the review portal site. அதாவது ஆரம்பத்தில் அவர் எவ்வளோ கஷ்டப்படுறாரு, அந்த ஒவ்வொரு சின்ன சின்ன கஷ்டங்கள் எல்லாம் பின்னாடி வாழ்க்கைக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவர் இப்போ அலைஞ்சு அலைஞ்சு ஒரு முயற்சி பண்ணக்கூடிய ஒவ்வொன்றுமே பின்னாடி அவருக்கு மிகப்பெரிய வெற்றியை தான் கண்டிப்பாக தரும். இப்போ அதை அவர் கஷ்டம்னு நினச்சார்னா பின்னாடி அதை விட பெரிய கஷ்டங்களை சந்திக்க வேண்டியது இருக்கும். இப்போ நான்லாம் வீடு கட்ட கொடுத்தது ஒரு இன்ஜினியர்கிட்ட தான். அந்த வீடு இப்போ அப்படியே ஆ காட்டிக்கிட்டு இருக்குது எல்லாமே.